வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட நேரில் பேசுகிறேன். இது இன்றைக்கி வந்து poha aval ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான போகோன்ற பேர், போகோன்னாவே aval தான். அதில் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஆக்சுவலாக எப்பயும் போல் கடுகு, உளுந்து, பச்சை மிளகா, இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் இது வந்து கேப்சிகம், ரெட் கேப்சிகம். முக்கியமாக இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி, உப்பு, எண்ணெய். இதுக்கு வந்து வெங்காயம், கொஞ்சம் ஒரு வெங்காயம், லெமன் வேணும். aval வந்து ஒரு 400 கிராம்ஸ் வந்து இருக்குது. இதை வந்து நல்லா அலசிட்டு நம்ம தண்ணி போக நல்லா ட்ரை பண்ணி ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா இது செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாத மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். கழுவி நல்லா தண்ணி போக நல்லா அலசிட்டு இதை வந்து தண்ணியெல்லாம் ஈர்த்துட்டு கொஞ்சம் மெத்துன்னு இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சிடணும், உதிர உதிராக வச்சிடணும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் போதும் இதுக்கு. ஃபஸ்ட்டு கடுகு, உளுந்து, கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி துருவல். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் உளுந்து சிவப்பான அப்புறமா இப்போ வந்து இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் தான் அழகு. மஞ்சள் வந்து உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அதனால் மஞ்சள் சேர்த்தாச்சு. உளுந்து செவக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரியட்டுன்றதுனால கொஞ்சம் அட்வான்ஸாகவே போட்டாச்சு. இப்போ வந்து இது ரெட் ஆகிட்டே இருக்குது. இப்போ வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், சிவப்பாயிடுச்சு உளுந்து. வெங்காயத்தை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும்னு இருக்கும் பொழுது இந்த கேப்சிகம் இதில் சேர்த்துடலாம்.
கேப்சிகம் வந்து நல்லா வேகணுன்றதெல்லாம் கிடையாது. அது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே அதுவுமே வெந்துடும். வாய்க்கு அது கொஞ்சம் கருக்கருக்குன்னு வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கிறதுனால இதோடு சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகணும். இது நம்ம ஒரு 2 நிமிஷம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ லைட்டாக இதில் அப்படியே கூட வெந்துடும். அது ரொம்ப ஒரே ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வாட்டர் இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் இது வேக விட்டுடலாம். இது உருளைக்கிழங்கு நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்தாச்சு. இதில் ஒரு 1.5, இது வந்து aval வந்து ரொம்ப உப்பு தாங்காது, கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் சேர்த்திக்கணும். உப்பு போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இப்போ நம்ம அவலை இதில் சேர்த்துடலாம். ட்ரையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ உதிர் உதிராக நல்லா தண்ணியே இல்லாமல் உதிர் உதிராக ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். aval சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கலரி கொடுத்தீங்கன்னாவே போதும். இது ஒரு வெரைட்டி aval. இதுவுமே நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கே எடுத்துகிட்டு போகலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இது கூட. இதில் கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போது இது மாதிரி திக்கவல் தின்னவல்னு 2 வெரைட்டி இருக்குது. திக்கவல் தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறது. இதுனா நம்ம கொஞ்ச நேரம் கழுவி வைக்கணும். தின்னவல் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அது வந்து இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே இதை வந்து நீட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே போட்டு லேசாக தண்ணி தெளிச்சிடுங்க. அதுவுமே அது ஒரு மாதிரி அது வந்து குழ குழான்னு மாவு மாதிரி ஆகிடும். தெரியாமல் பேப்பர் aval வாங்கிட்டு வந்துட்டாக்க அது வந்து போடக்கூடிய சமயத்தில் அது வந்து நல்லா நீட்டாக தான் இருக்கும் அந்த aval. அது வந்து இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து லேசாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும், அது மெத்துன்னு ஆயிடும். ஆனால் இது வந்து திக்கவல் வந்து இந்த மாதிரி செய்யும்போது தான் டேஸ்ட் அதிகம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம லெமன், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம லெமன் புழிஞ்சிடணும். இந்த இதுக்கு வந்து நம்ம ஒரு லெமன் புழிய வேண்டி வரும். புழிஞ்சிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ லெமன் புழிஞ்சிட்டு நல்லா ஒரு கிளறு. இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். poha ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த கேப்சிகம் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக கேரட் பிடிக்கும்னா கேரட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட்டும் நல்லாயிருக்கும். எது அவைலபிளோ அதை வச்சு நம்ம செஞ்சிடலாம். எல்லாமே டேஸ்ட்டு தான். கேரட் போட்டாலும் டேஸ்ட்டு தான், கேப்சிகம் போட்டாலும் டேஸ்ட்டு தான். அதுவுமே உடம்பு ஹெல்த்துக்கு நல்லது. இதுவுமே கேப்சிகமும் விட்டமின் சி இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு poha செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம வேணும்னாக்கா இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம அதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபனுக்கு, ஈவினிங் ஸ்நாக்குக்கு, நைட்டுக்கு டின்னருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும் இது. சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.